இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் அந்த மதுரை இதே மண்ணுல பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க அதாவது யாரையும் நாங்கள் எப்பவுமே குறை சொல்லி பேச மாட்டோம் அவருடைய படத்தை பார்த்து நாங்கள் ரசிக்கக்கூடியவங்க தான் மரியாதை ஆனால் அந்த மாநாட்டில் வந்து அதிமுகவுக்கு இருக்கின்ற தலைவர் பார்த்தீங்க எப்படி பார்த்த தலைவர் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்துருச்சு எங்களுடைய தலைவர் இப்ப யார் நடப்பாளியான அவர்கள் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து ஒரு விவசாயி நாட்டை ஆள முடியுமா என்று கேள்வி வரும்போது இந்த ஆட்சி மூணு மாதத்துல போயிடும் ஆறு மாதத்துல போயிருவேன் என்று சொல்லுன்ற போது நாலு வருடம் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி கொடுத்த தலைவர் எங்களுடைய தலைவர் தெரிஞ்சுக்கு அது மட்டும் இல்லை இன்றைக்கி மாணவர் சமுதாயத்துக்கு இளைஞர் சமுதாயத்துக்கும் நீட் நீட்டி இன்றைக்கி திமுக ஏமாற்றிட்டு இருக்காங்க ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடது தந்து ஆறுநூறுக்கு மேற்பட்டவர் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் பிடிக்கிறான்னு நடப்பாணியர் காரணம் இன்னைக்கு பதினோரு மருத்துவ கல்லூரி கொண்டு வந்ததுல கேட்டு கொண்டது எடப்பாடியிருக்கும் போது மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் செய்ய முடியாத திட்டங்களை எல்லாம் கொடுத்தது எடப்பாடியார் இங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு கூட்டுக் கொண்டு திட்டம் ஐம்பது வருஷத்துக்கு வருகின்ற வருஷத்துக்கு குடிதண்ணீர் பிரச்சனையை போக்க திட்டமி எடப்பாடியார் நான் தான் அதுக்கு அமைச்சர் அது மட்டும் இல்ல டப்பாரியார் யாருன்னு தெரியுமா யார் இப்படிப்பட்ட தலை இப்படி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசின அண்ணா திமுக அற்புதமான தலைவர் மட்டுமல்ல அம்மா தந்த திட்டங்கள் எம்ஜிஆர் தான் திட்டங்கள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தான் தலைவராக எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார் அது மட்டுமல்ல இன்னைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் சாதாரணமாவா ஒரு கிளை செயலாளர் வந்து பொதுச் செயலாளர் இருக்காரு சாதாரணமா இல்ல உங்களை மாதிரி இங்க வந்து வந்திருக்காரு கிளை செயலாளராக இருந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாவட்ட பொறுப்புல மாவட்ட செயலாளராக அது மட்டும் இல்லை அங்க பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவராக அதுக்கு பின்னால் பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினராக எண்பத்தி ஒன்பதுல சேவல் சிறத்தில் ஜெயிச்சவர் அவரை பார்த்து வந்து யாருனே தலைவர் அண்ணா திமுக யாருன்னு தெரியாதுன்னா இதுக்கு மேல யாரால் இருக்க முடியும் இப்படி இப்படி எல்லாம் ஒரு அரசியலுக்கு வந்து அவர் என்ன பண்ண முடியும் அதாவது எண்பத்தி ஒன்பதுல சேவல் சிறந்த ஜெயிச்சார் தொண்ணூத்தி அவர் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக தொண்ணூத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றவர்

இன்னைக்கு கழகத்துக்கு பொதுச் செயலாளராக அற்புதமான கட்சியில தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவர் ஒன்னும் அந்த பதவி கேட்கல எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து அத்தனை பொதுக்குழு உறுப்பினர் சேர்ந்து பொதுச் கொண்டு வந்தோம் அது மட்டுமல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா உழைப்பு தான் அவர் இந்த இடத்துக்கு வந்தது காரணம் அது மட்டுமல்ல இன்னைக்கு அற்புதமான ஆட்சி தந்திருக்க அவர் தந்த திட்டங்கள் தான் இன்னைக்கும் எல்லா பக்கமும் நடந்துட்டு இருக்குது குடிமராம் திட்டம் கரியாட்சோழன் காலத்தில் கொண்டு வந்த திட்டம் ஆகவே அப்படிப்பட்டவரை பார்த்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நடிகர் பேசுறாரு ஆகவே இதை விட பெரிய கூட்டத்தில் பாத்தீங்கன்னா பிரஜா ராஜ்யத்துல சிரஞ்சீவி அந்த கூட்டத்தை எடுத்து பாருங்க இது கம்பேர் பண்ணி பாருங்க இதெல்லாம் காமிச்சாரு இன்னைக்கு அவர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்சியே கலை இல்லாம கலைச்சிட்டு போயிட்டாங்க ஆகவே நீங்க இது சாதாரண கட்சிக்கு தலைவராக எடப்பாடியார் இல்ல ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் பொன்விழா கண்ட கட்சி முப்பத்தொரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறோம் அதிகமான திட்டங்கள் தந்தது அண்ணா அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உரிமையோட எங்க தலைவர் அவர் புரட்சி எம்ஜிஆர் எங்க தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்குனது அண்ணா அதிமுக அதிகமான திட்டங்கள் தந்தது அதிகமா ஆளுங்கட்சியா இருந்திருக்கும் அதுக்கு பின்னால் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள் அம்மாவையும் தலைவரையும் தன் திட்டங்கள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து மக்களின் தலைவர் இருப்பவர் எடப்பாடியார் அதை மறக்கக்கூடாது